ஆதி அகமம் ஆறாம் அதிகாரம் மனுஷர் பூமியில் பெருகத் துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தர்யம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள் அப்பொழுது கத்தர் என் ஆவி என்க்கு மனுஷனோடே போராடுவதில்லை அவன் மாம்சம் தானே அவன் இருக்கப் போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார் அந்நாட்களில் ராட்சசதர் பூமியிலே இருந்தார்கள் பின்பு தேவகுமாரர் மனுஷகுமார்த்திகளோட கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற பலவான்கள் ஆனார்கள். மனுஷனுடைய அக்ரமம் பூமியில் பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கத்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கத்தர் மனஸ்தாபப்பட்டார் அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது அப்பொழுது கத்தர் நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள் ஊறும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன் நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு இருக்கிறது என்றார் நோவாவுக்கோ கத்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது நோவாவின் வம்ச வரலாறு நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் இருந்தான் நோவா தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் நோவா சேம் காம் யாபேத் என்னும் மூன்று குமாரரை பெற்றான் பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருந்தது பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது தேவன் பூமியை பார்த்தார் இதோ அது சீர்கெட்டதா இருந்தது மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருந்தார்கள் அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு அந்த பேலையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமாக பூசு நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால் பேழையின் நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது மூலமும் அதன் உயரம் முப்பது மூலமாய் இருக்க வேண்டும் நீ பேளைக்கு ஒரு ஜன்னலை உண்டு பண்ணி மேல் தட்டுக்கு ஒரு முளை தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும் வானத்தின் கீழே ஜீவ சுவாசமுள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜல பிரலயத்தை வர பண்ணுவேன் பூமியில் உள்ள யாவும் ஆண்டு போகும் ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன் நீயும் உன்னுடனே கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேலைக்கில் பிரவேசியுங்கள் சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகைக்கு ஒன்று ஒவ்வொரு ஜோடு உன்னோடே உயிரோடே காக்கப்படுவதற்கு பேலைக்குள்ளே சேர்த்துக்கொள் ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியில் உள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடே காக்கப்படுவதற்கு உன்னிடத்தில் வரக்கடுவது உனக்கும் அவைகளுக்கும் அதிக ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் என்றார் நோவா அப்படியே செய்தான் தேவன் தனக்கு கட்லைட்ட அவன் செய்து முடித்தான்